ஒரு காலத்தில் ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு பெரிய பலம் வாய்ந்த கரடி வசித்து வந்தது. இந்த கரடி மிகவும் கர்வத்துடன் இருந்தது. அதன் பெரிய உருவத்தைப் பற்றி பெருமை பேசிக்கொண்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் அது மரங்களில் ஏறும்போதும் கீழே இறங்கும்போதும் அதன் பாரமான உடலால் மரங்களின் அடியில் இருந்த சுறுசுறுப்பான அணிலின் வீட்டை பொந்தை உடைத்துவிடும். அணில் பலமுறை கரடியிடம் தயவு செய்து கவனமாக இருங்கள் என்று கெஞ்சியது. ஆனால் கர்வம் கொண்ட கரடி, போ சிறிய உயிரே, என் பலமும் என் பெரிய உருவமும் உன்னைவிட மிகச் சிறந்தது என்று சிரித்துக்கொண்டே அணிலின் பேச்சை புறக்கணித்தது. ஒரு நாள் கரடி மிகவும் சோர்வாக இருந்ததால் ஒரு மரத்தின் அடிவாரத்தில் படுத்து தூங்க ஆரம்பித்தது. அணில் தன் நண்பர்களுடன் சேர்ந்து கரடிக்கு ஒரு பாடம் புகட்ட முடிவு செய்தது. மெதுவாக சிறிய அணில்கள் ஒன்று சேர்ந்து கரடியின் காதுக்குள் புகுந்து அதன் பிடரியில் மெல்ல மெல்ல கடிக்கத் தொடங்கின. கரடியால் அந்தச் சிறிய வலியைக் கூட தாங்க முடியவில்லை. அணில்கள் வெளியே வந்து, நாங்கள்தான் சிறிய அணில்கள். சிறிய வலியைக் கூட உங்களால் தாங்க முடியவில்லை. பெரிய உருவம் கொண்ட நீங்கள் எங்களை ஏன் தொந்தரவு செய்தீர்கள் என்று கேட்டன. கரடி தன் தவறை உணர்ந்து, என்னை மன்னித்து விடுங்கள். என் உருவத்தைப் பற்றி நான் மிகவும் கர்வம் கொண்டிருந்தேன். வலி என்பது பெரியவர், சிறியவர் அனைவருக்கும் ஒன்றுதான் என்பதைப் புரிந்து கொண்டேன் என்றது. அன்று முதல் கரடி யாரையும் தொந்தரவு செய்வதில்லை. குறிப்பாகச் சிறிய உயிரினங்களை கவனமாகப் பார்த்துக் கொண்டது. கதையின் நீதி: Bigger is not always great. பெரியது எப்போதும் சிறந்தது அல்ல.
இந்த கதையை பார்த்த அனைத்து குட்டி செல்வங்களுக்கும் நன்றி, வணக்கம்.